நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தவக்காலத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தவத்தின் நிறைவு ஆண்டவரோடு இணைப்பு. கடவுளோடு இணைந்து பயணிக்க நாம் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களினத்தின் விசுவாச அறிக்கை என்று இணைச்சட்ட நூலில் அந்த விசுவாசத்தின் அறிக்கை வெளியிடப்படுகிற இந்த நாட்களில் நாமும் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக வாழ்வியல் நம்பிக்கையை விசுவாச அறிக்கையாக ஒப்புக்கொடுக்க இந்த நாளில் மன்றாடி வேண்டி ஜெபிக்கிறோம்.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
என்று திருப்பாடல் 91 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே என்கிற ஜெப வார்த்தைகளை நாம் ஆண்டவருக்கு முன்பாக உரைத்து மன்றாடுவோம். துன்ப வேளையில் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்துகிறார். துன்பத்தை களைந்து விடுவது அவருடைய நோக்கமல்ல. மாறாக துன்பத்தின் பாதையில் நீ நடந்து சென்று அந்த துன்பத்தை தாங்கி கடவுளுக்கு மாட்சி கொடுக்கவே கடவுள் நமக்கு பலன் அளிக்கிறார். துன்பங்கள் நம்மை உயர்த்துகிற அடையாளங்கள் என்பதை உணர்த்துகிற தெய்வத்தின் குரல் கேட்டு அவரை மன்றாடி துதிப்போம்.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நான் நம்பியிருக்கும் இறைவன் நீரே என்று. இவரையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் எத்தனை காரியங்கள் நமக்கு எதிராக சென்றாலும், எத்தனை துன்பங்கள் நம்முடைய வாழ்வில் வந்தாலும், நீரே என் இறைவன் என்று நம்பியிருக்கிற உங்களுக்கு அவர் துணையாக இருக்கிறார். நம்பிக்கையோடு அவரை பாடி துதிப்போம்.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே. துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர் என்கிற வார்த்தையின்படியாக கடவுளுடைய பேரிரக்கம் என்னாலும் அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளை கைவிடாது. இதோ நம்முடைய வாழ்வை திரும்பி பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்வில் கூட எத்தனையோ விசைகளில் நாம் ஆண்டவருடைய அந்த உடனிருப்பை இழந்து தவித்த நேரங்கள் உண்டு. ஆனாலும் கூட நாம் கீழே விழாதபடி ஆண்டவர் நம்மை தாங்கி கொண்டார். மீண்டுமாய் நாம் அவரிடத்திலே திரும்பி வர ஆவண செய்தார். திரும்பி வந்தபொழுது மன்னித்து ஏற்றுக்கொண்டார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
துன்ப வேளையில் என்னோடு இருந்தருளும் ஆண்டவரே.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மீது நீர் அன்பு கூர்ந்ததனால் எங்களை விடுவித்து பாதுகாக்கிறீர். ஞாயிற்றுக்கிழமையிலே உம்மை தேடக்கூட மனமில்லாத நிலையில் எத்தனையோ பேர் இருக்கிற பொழுது நாங்கள் உம்மை தேடக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் தந்தீரப்பா. உம்முடைய இரக்கத்திற்காய் நன்றி செலுத்தும் இந்த வேளையில் தொடர்ந்து உம்முடைய இரக்கத்தில் பயணிக்கவும், நீர் கொடுக்கிற சப்தத்தை கேட்டு உம்முடைய குரலின்படி செயல்படவும் எங்களுக்கு ஆற்றல் அளிப்பீராக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.